அப்போ விழிப்புணர்வோட யார் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு உண்மையாலுமே நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தாக்கம்ங்கிறது பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா அவங்க ஒவ்வொரு செயலையும் எதிர்பார்த்தோ எதிர்காலத்தை திட்டமிட்டோ கடந்த காலத்தை யோசிச்சுட்டோ செய்ய மாட்டாங்க. நிகழ்கணத்தில் வாழ்வாங்க. அப்படி நிகழ்காலத்தில் வாழக்கூடிய எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம் சனி இதெல்லாம் ஒன்றுமே பாதிக்காது. ஒரு சித்தர்களோட வழியில் போயிட்டுருக்கிறாங்க, இல்லை வள்ளலாரோட வழியில் போயிட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் என்னென்னா, தனக்கு என்ன வேணுங்கிறத விட நம்ம எதுக்காக பிறந்தோங்கிற நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பிரபஞ்சத்தோட இயற்கையோட இரண்டரை கலந்து ஆன்மீகத்துக்குள்ளே தன்னை கடந்து தனக்குள்ளே யார் இருக்கான்னு உணர்றதுக்காக அவங்க பயணிக்கும் பொழுது அங்கே அவங்களுக்கு எதிர்காலமே இருக்காது. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நிகழ்கணம் தான். ஒவ்வொரு கணத்துலையும் உணர்வுபூர்வமாக யார் வாழ்கிறாங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எதிர்காலம்ங்கிறது இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு நிகழ்கணத்தில் மட்டும் வாழ்கிறவங்களும் நிகழ்கணம் மட்டுமே இருக்கும், எதிர்காலத்தை திட்டமிட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இறந்த காலத்தை யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் 2 வயசில் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க, 10 வயசில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, 25 வயசில் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, இது எல்லாமே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு கணப்பொழுதுமே நம்மளை இறந்து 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 புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ நம்மளோட சுழலும் நுண்ணோக்கு திறன், நம்ம நான் கடந்து வந்த எல்லா பாதையும் கவனித்து அதில் இருக்கக்கூடிய மொத்த தொகுப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் நான் நினைக்கிது. நல்லா யோசிச்சு பாருங்கள். கண்ணை மூடிக்குங்க, வெறுமையில் அமைதியாக உட்காந்துக்குங்க, மூச்சை மட்டும் கவனிங்க. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யும், அந்த மூச்சு மூலிமா பல எண்ணங்கள் வர்றது தடுக்கப்பட்டு எந்த விதமான எண்ணங்களும் இருக்காது. உங்கள் மனசில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடுது அப்படின்னா அது நீங்கள் கிடையாது. சின்ன வயசுலேருந்து நீங்கள் பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், கற்பனை பண்ண விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், படத்தில் பார்த்தது எல்லா விஷயம் உள்ளே பதிஞ்சிருக்கும். அது குறிப்பிட்ட காலங்கள் கழித்து அதே வெளியே ஓடுது. அந்த ஓடிட்டு இருக்கக்கூடிய எண்ணத்தை பிடிச்சிட்டு தான் நான் எனக்கு தற்கொலை பண்ணணும்னு தோணுது, ஏதாவது பண்ணிக்கலாம்னு தோணுது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வலிக்குது, கடங்காரங்க என்னை அவமானப்படுத்திட்டாங்க, 2 நாளைக்கு முன்னாடி என்னை ஒருத்தர் திட்டிட்டாங்க. உண்மையாலுமே அந்த கணத்தை மாற்ற முடியாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு பிடிச்சவங்க இறந்துட்டாங்க, நீங்கள் கத்துறீங்க, கதறீங்க, அழுகிறீங்க, என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க தெரியுமா உங்களுக்கு? உண்மையாலுமே அந்த கணத்தை மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அந்த கணத்தை கண்டிப்பாக மாற்ற முடியாது. உங்களை யாரோ ஒருத்தர் திட்டிட்டாங்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டாங்க. நம்ம ஏன் பயங்கர கோவப்படுறோம் அப்படின்னா அந்த கணத்தை மாற்ற முயற்சி பண்ணுறோம். யாருனாலையுமே இழந்து போன நொடியை, இறந்த காலத்தை மீட்டெடுக்கவே முடியாதுன்னு தெரியும் பொழுது அங்கே பாதி வழி குறைஞ்சிரும்.